வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நயினார் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலில் ஸ்ரீ சவுந்தரநாயகி அம்பாளோட ஸ்ரீ நாகநாத சுவாமி கோயில் கொண்டு இருக்கிறாரு. இந்த கோயில் வந்து ஆதி காலத்தில் சேது நாட்டு திருமருதூர் அப்படின்ற பேரால அழைக்கப்பட்டிருக்கு. விஸ்வாமித்திர முனிவரால சாபம் அடைஞ்ச 1000 முனிவர்களுக்கு விமோச்சனம் அருளிய ஒரு அற்புதமான தலமாக இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு எதனால நயினார் கோவில் அப்படின்ற பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல தென்னாட்டுல முகமதியர்களோட ஆதிக்கம் வந்து உச்சத்துல இருந்திருக்கு. அந்த சமயத்துல முல்லா சாஹிப் அப்படின்ற ஒரு மன்னன் தன்னுடைய வாய் பேச முடியாத மகளை கூட்டிக்கிட்டு இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த பொண்ணு வந்து அல்லா நயினார் ஆண்டவர் அப்படின்னு வாய் திறந்து பேசிச்சான். அதை பார்த்து சந்தோஷப்பட்ட முல்லா சாஹிப் நீரே நயினார் நிஜம் தெரிந்தேன் அப்படின்னு சொல்லி இங்க கோயிலில் இருக்கக்கூடிய நாகநாதரை பூஜை செஞ்சு வழிபடுறாரு. அதுல இருந்து இந்த கோயில் வந்து நயினார் கோவில் அப்படின்ற பேரால அழைக்கப்படுது. இந்த நயினார் கோவில்ல இன்னைக்கும் பல இஸ்லாமியர்கள் வந்து வழிபட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு போறாங்க. அந்த இஸ்லாமியர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதத்துல இந்த கோயில்ல இருக்கக்கூடிய உண்டியல் பச்சை வண்ணத்துல வச்சிருக்கிறாங்க. ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய இந்த நயினார் கோவில் மத நல்லிணக்கத்துக்கு ஒரு அடையாளமா இருக்கு. திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க இவங்க எல்லாரும் இந்த கோயிலுக்கு வந்து இந்த கோயிலில் இருக்கக்கூடிய நாகநாதரை வழிபட்டுட்டு போனாங்க அப்படின்னா கூடிய சீக்கிரமே அதெல்லாம் வந்து சரியாயிரும் அப்படின்றது இங்கே ஒரு நம்பிக்கையா இருக்கு. அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருக்கிறவங்க இந்த நயினார் கோவிலில் இருக்கக்கூடிய புற்றடி மண்ணை எடுத்து கொஞ்சம் தண்ணியில குழச்சி நோய் இருக்கக்கூடிய அந்த இடத்துலலாம் தடவுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சீக்கிரமே அந்த நோயெல்லாம் சரியா போயிடும் அப்படின்றதும் இந்த பகுதியில் ஒரு நம்பிக்கையா இருக்கு. அதே மாதிரி ரொம்ப நாளா பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி சேர்ந்திருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்க அப்படின்னா இந்த நயினார் கோயிலுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய நாகநாதரை வழிபட்டுட்டு அந்த பொண்ணு கழுத்துல இருக்கக்கூடிய மாங்கல்யத்தை கலட்டி உண்டியல்ல காணிக்கையா போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த திருமாங்கல்யத்தை நாகநாத சுவாமி முன்னாடி வச்சு கணவர் கையால கட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க இன்னும் வந்து அந்யோன்யமா இருப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையா இருக்கு. இந்த நயினார் கோவிலை பற்றி பல நூல்கள் பாடப்பட்டிருக்கு. மங்காத முல்லாவின் மகளான ஊமையை பேச வைத்த லிங்கம் அப்படின்னு நாகாபரணம் அப்படின்ற நூல்லையும், முல்லா மகளா மூங்கையால் முன்னால் அல்லா நயினார் ஆண்டவர் என்ன நல்வாக்குரைத்திடு தன்மை உண்டாகியும் அப்படின்னு ஸ்ரீ நாகநாதர் சதகமும், தாய் பேசு பேசெனவே சாற்றினும் பேசா மூங்கை வாய்ப்பேச வத்த மகா மந்திரமே அப்படின்னு சேதுபதி விரலிவிடு தூது அப்படின்ற நூல்லையும் குறிப்பிட்டிருக்கு. இந்த நயினார் கோவில்ல திருமணம், குழந்தைக்கு முடியெடுக்கிறது, காது குத்துறது இது மாதிரியான நிகழ்ச்சிகளும் நடக்குது. இந்த கோவில்ல பிரார்த்தனை வச்சிருக்கக்கூடிய பக்தர்கள் தன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறினதுக்கு அப்புறமா இங்க வந்து காவடி எடுத்து வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. இந்த நயினார் கோவில்ல வைகாசி வசந்த திருவிழா ரொம்பவே விசேஷமா நடக்கும். நீங்க ராமநாதபுரம், பரமக்குடி இந்த பகுதியெல்லாம் போறீங்க அப்படின்னா மறக்காம இந்த நயினார் கோயிலுக்கும் கண்டிப்பா போயிட்டு வாங்க. இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.